கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் தாலுகா விளங்கை கிராமத்தில் எழுந்தருளி இருக்கும் ஸ்ரீ மாரியம்மன் ஆலயத்தில் ஆடி மாத செடல் திருவிழா கடந்த ஜூலை மாதம் 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தினந்தோறும் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு மாலையில் அம்மன் திருவீதி உலா நடைபெற்று வருகிறது. விழாவின் 10ஆம் நாளான நேற்று முன்தினம் முத்து பல்லாக்கு விழா நடைபெற்றது. தொடர்ந்து நேற்று 11ஆம் நாள் விழாவையொட்டி காலை அம்மனுக்கு சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து ஆத்தங்கரைக்கு சென்று கரகம் சோடித்து ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டது. அப்போது திரளான பொதுமக்கள் தங்களது உடலில் செடல் அணிவித்து ஊர்வலமாக வந்து அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினர். பின்பு கரகம் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக கோவிலை சென்றடைந்தது. அங்கு ஆற்றங்கரையிலிருந்து கொண்டு வரப்பட்ட ஆட்டை கோவில் முன்பு வைக்கப்பட்டிருந்து மரத்தில் ஏற்றி சுற்றி விடுவது ஐதீகம். ஆடு எந்த பக்கம் தலையை ஆட்டுகிறதோ அந்த பக்கம் விவசாயம் செழிப்பாக இருக்கும் என்பது ஐதீகம். பின்னர் அம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தமிழ் மாதங்களில் 5வது மாதமாக வரும் ஆவணி மாதத்தை சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான கொண்டாட்டத்திற்கான மாதம் என்றே சொல்லலாம். வேதங்கள் அவதரித்த நாளாக ஆவணி அவிட்டம் கருதப்படுவதால் வேதங்களை போற்றி பூஜித்து வணங்கும் நாளாக உள்ளது. வேதம் கற்பவர்களுக்கு மிக முக்கிய நாளாக ஆவணி அவிட்டம் விளங்குகிறது. ரிக் யஜூர் வேதங்கள் கற்பவர்கள் இந்த நாளில் கற்க துவங்குவார்கள். இந்த வேதங்களை கற்றவர்கள் தங்களை புதுப்பித்துக் கொள்ளும் நாளாகவும் ஆவணி அவிட்டம் சொல்லப்படுகிறது. இந்த நிகழ்வை ஒட்டி பிரம்ம உபதேசம் உபநயனம் செய்து கொண்டவர்கள் வேத மந்திரங்கள் ஜப மந்திரங்கள் பாராயணம் செய்து அதனை புதிதாக மாற்றும் நிகழ்ச்சி ஆவணி அவிட்ட நாளன்று நடத்தப்படுவது வழக்கம். அதன்படி நெல்லை பாளையங்கோட்டை பகுதிகளில் ஆவணி அவிட்டு பிரம்மோபதேச உபநயன பூணூல் மாற்ற நிகழ்வுக்காக சிறப்பு பூஜைகள் மற்றும் வழிபாடுகள் நடத்தப்பட்டது. தொடர்ந்து வேத மந்திரங்கள் ஜப பாராயணங்கள் உச்சரிக்கப்பட்டு புதிய பூணூல் மாற்றும் வைபவம் நடைபெற்றது. இதில் திரளானோர் கலந்து கொண்டு தங்களது பழைய எண்ணங்களை தவிர்க்கும் விதமாக பழைய பூணூலை மாற்றி புதிய பூணூல் அணிவித்துக் கொண்டனர்.
மதுரவாயல் வானகரம் ஸ்ரீ வேம்புலியம்மன் ஆலயத்தில் மற்றும் அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயத்தில் ஆடி மாத திருவிழாவை முன்னிட்டு 1000க்கும் மேற்பட்டவர்களுக்கு அதிமுக சார்பில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி சிறப்பு அழைப்பாளராக காரம்பாக்கம் அதிமுக 150வது வட்ட கழக செயலாளர் மகேஷ் சத்யபிரியா அவர்கள் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியை துவக்கி வைத்து அதனைத் தொடர்ந்து அவர்களுடன் அவர் கட்சியை சார்ந்த தொண்டர்களும் ஏராளமானோர் உடன் இருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
பழனி முருகன் கோவிலுக்கு தமிழகம் மட்டுமன்றி வெளிநாடுகளிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய வருகை தருகின்றனர். இந்நிலையில் ஜப்பானில் இருந்து வந்த முருக பக்தர்கள் 100க்கும் மேற்பட்டோர் மலையடிவாரத்தில் உள்ள புலிப்பாணி ஆசிரமத்தில் சிறப்பு பூஜை செய்து வழிபட்டனர். தொடர்ந்து பால்குடம் எடுத்து கிரிவல பாதையில் வலம் வந்து திரு ஆவினங்குடி முருகன் கோவிலுக்கு சென்றனர். அங்கு முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்து நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபட்டனர். ஜப்பானியர்கள் தமிழர்களின் பாரம்பரிய உடையான வேட்டி சட்டை அணிந்து பால்குடம் எடுத்து ஊர்வலமாக சென்றதை பலரும் ஆச்சரியத்துடன் கண்டனர். உலக நலன் வேண்டி முருகனின் அறுபடை வீடுகளுக்கும் சென்று ஜப்பானியர்கள் வழிபாடு செய்ய உள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அங்காளம்மன் கோவிலில் ஆடி மாத பௌர்ணமி தினத்தினை முன்னிட்டு திருக்கோவில் வளாகத்தில் திருவிளக்கு பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. பௌர்ணமி தினத்தினை முன்னிட்டு அதிகாலையில் கோவில் நடை திறக்கப்பட்டு அம்மனுக்கும் சிவபெருமானுக்கும் சிறப்பு அபிஷேகமும் அலங்காரமும் செய்யப்பட்டு வெள்ளிக்கவச அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அம்மன் காட்சியளித்தார். மேலும் உற்சவர் அம்மனுக்கு பலவித மலர்களை கொண்டு ஸ்ரீ வரலட்சுமி அலங்காரத்தில் உட்பிரகாரத்தில் பக்தர்கள் அதிகாலை முதல் தரிசனம் செய்து வந்தனர். இதனைத் தொடர்ந்து மாலை 6 மணி அளவில் உற்சவர் அம்மனுக்கு பம்பை மேளதாளம் முழங்க திருவிளக்கு பூஜை மண்டபத்தில் அமர வைத்து வேத மந்திரங்கள் ஓத பெண்கள் நீண்ட வரிசையில் ஒரே சீருடையில் அமர்ந்து 108 பெண்கள் நீண்ட வரிசையில் அமர்ந்து விளக்கு பூஜையில் ஈடுபட்டு மனமுருகி பிரார்த்தனை செய்தனர். இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு அர்ச்சனைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திரளான பெண் பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனின் அருளை பெற்று சென்றனர். உலக பிரசித்தி பெற்ற தஞ்சை பெரிய கோவிலில் மாதந்தோறும் பௌர்ணமி அன்று கிரிவலம் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. நேற்று மாநிலம் முழுவதிலும் இருந்து பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்த பக்தர்கள் மாலை 6 மணி முதல் ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் என்கிற பக்தி கோஷத்துடன் பெரிய கோவிலை சுற்றி கிரிவலம் சென்றனர். தற்போது கிரிவலம் வரும் பக்தர்களின் எண்ணிக்கை மாதா மாதம் அதிகரித்து வருகிறது. வயதானவர்களும் கிரிவலத்தில் பங்கேற்க சாலை வசதி மேம்படுத்தி தர வேண்டும் என்று வலியுறுத்தி வருகின்றனர். தஞ்சை அருகிலுள்ள புன்னை நல்லூரில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மாரியம்மன் கோவில் உள்ளது. இந்த ஆலயத்தில் அம்மன் புற்றாக தோன்றி பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். அம்மை நோய் ஏற்பட்டவர்கள் ஆலயத்தில் ஒரு வாரம் தங்கி வேப்பிலையில் படுத்து உறங்கினால் அம்மை நோய் விலகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. இத்தகைய சிறப்பு மிக்க இந்த ஆலயத்தில் ஆடி மாதம் 4வது வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு பூச்சொரிதல் விழா நடைபெற்றது. 18 கிராமங்களைச் சேர்ந்த 1000க்கும் மேற்பட்ட பெண்கள் மல்லிகை, முல்லை, சம்பங்கி, ரோஜா உள்ளிட்ட பல்வேறு வகையான பூக்களை கூடையில் வைத்து ஊர்வலமாக எடுத்து வந்தனர். சிவகணங்கள் இசைக்கு பெண்களால் எடுத்து வரப்பட்ட பூக்களை கொண்டு அம்மனுக்கு பூச்சொரிதல் நடைபெற்றது. பின்னர் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டன. ஏராளமான பக்தர்கள் வரிசையில் நின்று அம்மனை தரிசனம் செய்து சென்றனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ரெட்டணை கிராம தேவதையான ஸ்ரீ வெண்ணியம்மன் ஆலய ஆடி மாத பௌர்ணமியை முன்னிட்டு வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு உற்சவர் ஸ்ரீ வெண்ணியம்மன் ஸ்ரீ மகிஷாசுர மர்தினி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து சிறிய தேரில் ஆலய உட்பிரகாரம் வலம் வரும் நிகழ்வு நடைபெற்றது. தொடர்ந்து ஊஞ்சலில் காட்சியளித்த ஸ்ரீ வெண்ணியம்மனுக்கு மகா தீபாராதனை, கும்ப தீபம், சத்திரங்கள் கொண்டு சோடச உபச்சாரம் மற்றும் பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்து மொளசூர் ஸ்ரீ மகாபெரிவா தியான மண்டபம் கோவிலில் ஸ்ரீ பத்மாவதி நாயகா சமேத யாத்ரா ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கல்யாண வைபவத்தை முன்னிட்டு உற்சவர் சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. திருக்கல்யாண நிகழ்ச்சிக்கு தேவையான அனைத்து சீர்வரிசை தட்டுகளும் வைக்கப்பட்டு விழா பந்தல் அருகே சிறப்பு யாகங்கள் நடைபெற்றன. பின்னர் மேள தாளங்கள் முழங்க மாப்பிள்ளை அழைப்பு நடைபெற்றது. தொடர்ச்சியாக ஸ்ரீதேவி பூதேவி உடனாகிய ஸ்ரீனிவாச சுவாமிகளுக்கு கங்கணம் கட்டும் நிகழ்வு, தொடர்ச்சியாக மாலை மாற்றும் நிகழ்வு நடைபெற்ற பிறகு திருக்கல்யாண நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. அதன் பின்னர் சுவாமிக்கு பால் பழம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்று மகா தீபாராதனை நடைபெற்றது. திருக்கல்யாண நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. இந்த திருக்கல்யாண நிகழ்ச்சி உலக நன்மைக்காக நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. கடலூர் மாவட்டம் புவனகிரி கடைவீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் நேற்று வரலட்சுமி நோன்பு விழா விமர்சையாக நடைபெற்றது. மூலவர் ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி அம்மனுக்கு பல்வேறு வாசனை திரவியங்கள் அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதனைத் தொடர்ந்து சுமங்கலி பெண்கள் ஆலயத்தின் உள்ளே வரலட்சுமி நோன்பு எடுத்து செல்வ வளம், உடல் ஆரோக்கியம், உலக நன்மை வேண்டி சிறப்பு வழிபாடு செய்தனர். தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு தீபாராதனை காட்டப்பட்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதில் பெண்கள் திரளாக கலந்து கொண்டு வரலட்சுமி விரதம் மேற்கொண்டனர். கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே உள்ள ஒரத்தூர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வேலம்படி புற்றுமாரியம்மன் ஆலய தீமிதி திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. காப்பு கட்டுதலுடன் தொடங்கிய திருவிழாவில் நாள்தோறும் அம்மனுக்கு பல்வேறு பூஜைகள், வழிபாடுகள் நடைபெற்று வந்த நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
காப்பு கட்டிய பக்தர்கள் அலங்கரிக்கப்பட்ட அக்னி கரகம் காவடி ஏந்தி பூக்கரகத்துடன் ஊரின் முக்கிய வீதிகள் வழியே மேளதாளங்களுடன் வலம் வந்து ஆலயத்தின் முன்பு அமைக்கப்பட்டிருந்த அக்னி குண்டத்தில் இறங்கி தீமிதித்தனர். இதில் ஆண்கள் பெண்கள் என ஏராளமானோர் தீக்குண்டத்தில் இறங்கி தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். இந்த தீமிதி திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு அருள் பெற்று சென்றனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே ஈச்சமலை மகாலட்சுமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலில் நேற்று ஆடி மாத வெள்ளிக்கிழமை ஸ்ரீ வரலட்சுமி பூஜையை முன்னிட்டு ஸ்ரீ மகாலட்சுமி தாயாருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக கோவில் வளாகத்தில் யாக குண்டம் அமைக்கப்பட்டு அதில் பலவித மூலிகை பொருட்கள் கொண்டும் பூர்ணாகதி சமர்ப்பித்தும் யாகம் சிறப்பாக வளர்க்கப்பட்டது. தொடர்ந்து உற்சவர் பரமேஸ்வரன் பார்வதி தாயாருக்கும் மற்றும் தனி சன்னதியில் அருள் பாலிக்கும் ஸ்ரீ மகாலட்சுமி தாயாருக்கும் பால், தயிர், சந்தனம், தேன், மஞ்சள், இளநீர் உள்ளிட்ட பலவித அபிஷேக திரவியங்கள் கொண்டு சிறப்பாக அபிஷேகம் நடத்தி பூஜிக்கப்பட்ட கலச நீரால் அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பரமேஸ்வரன் பார்வதி தாயாருக்கு வண்ண மலர் மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டு அதே போல ஸ்ரீ மகாலட்சுமி தாயாருக்கும் வண்ண பட்டுடுத்தி மலர் மாலைகளால் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டிருந்தன. தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் காட்சி தந்த தாயார்களுக்கு தூபம் காட்டப்பட்டு சோடச உபச்சாரம் நடத்தி மகா தீபாராதனை, நட்சத்திர தீபாராதனை மற்றும் பஞ்ச கற்பூர ஆரத்தியுடன் தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் பெரிய குளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு ஆடி வெள்ளி வரலட்சுமி பூஜையை முன்னிட்டு ஸ்ரீ மகாலட்சுமி தாயாருக்கு நடைபெற்ற சிறப்பு வழிபாட்டு பூஜையை கண்டு தரிசித்து சென்றனர். சிவகங்கை மாவட்டம் நாலுக்கோட்டை கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ பூரண புஷ்கலா சமேத ஸ்ரீ அதிகுந்த வரத ஐயனார் திருக்கோவிலில் உலக நன்மை வேண்டி 1008 திருவிளக்கு பூஜை வழிபாடு மிக விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக மூலவர் ஐயனார் சுவாமி சந்தனக்காப்பு அலங்காரத்தில் அருள் பாலித்தார். தனி சன்னதியில் அருள் பாலிக்கும் காளியம்மனுக்கு மல்லிகை பூக்களால் சிறப்பு அலங்காரம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கோவில் வளாகத்தில் 1000க்கும் மேற்பட்ட ஏராளமான பெண்கள் திருவிளக்கு பூஜை செய்து அம்மனை வழிபாடு செய்தனர். கோவில் வளாகம் முழுவதும் பெண்கள் நேர்த்தியாக அமர்ந்து 5 முகம் கொண்ட திருவிளக்கு மற்றும் மங்கள பொருட்களை வைத்து மஞ்சளில் விநாயகர் பிடித்து கணபதி பூஜையுடன் விளக்கு பூஜையை துவங்கினர். விளக்கு பூஜையில் குங்குமம் மற்றும் உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்து 108 திருவிளக்கு போற்றி மந்திரங்கள், காயத்ரி மந்திரங்கள் கூறி பூஜை செய்தனர். இதில் கலந்து கொண்ட பெண்கள் குடும்ப நன்மைக்காகவும் நோய் நொடிகள் நீங்க வேண்டியும் திருமண தடை நீங்க வேண்டியும் புத்திர பாக்கியம் பெற வேண்டியும் அம்மனை நினைத்து கூட்டு பிரார்த்தனை செய்தனர். நிறைவாக திருவிளக்கிற்கு சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் செய்து கற்பூர ஆரத்தி காட்டி வழிபாடு செய்தனர். விழா நாலுக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் மணிகண்டன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. விளக்கு பூஜையை முன்னிட்டு அன்னதானம் நடைபெற்றது.
சிவகங்கை மாவட்டம் வந்தவாசி அருகே குயவநடப்பு கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ தர்ம விநாயகர் திருக்கோவிலில் சுமங்கலி பூஜை வழிபாடு நடைபெற்றது. இக்கோவிலில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு சுமங்கலி பூஜை வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக சோமசுந்தரி அம்பாளுக்கு பல்வேறு நறுமண திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து மங்கள பொருட்களான தேங்காய் பழம், வெற்றிலை பாக்கு, வளையல், மஞ்சள், குங்குமம், மஞ்சள் கயிறு, கண்ணாடி, ரவிக்கை துணி உள்ளிட்டவைகளை வைத்து பெண்கள் கணபதி பூஜை செய்து சுமங்கலி பூஜை வழிபாடு துவங்கினர். மகாலட்சுமி அஷ்டோத்திர மந்திரங்கள், போற்றி மந்திரங்கள் கூறி மஞ்சள் அட்சதை மற்றும் உதிரி புஷ்பங்களால் கலசத்திற்கு அர்ச்சனை செய்தனர். நிறைவாக சோமசுந்தரி அம்பாள் தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபாடு செய்தனர். பெண்கள் அனைவருக்கும் மங்கள பொருட்கள் பிரசாதம் வழங்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் தர்மபுரம் ஆதீனத்துக்குட்பட்ட சட்டைநாதர் சுவாமி கோவில் உள்ளது. இக்கோவிலில் சிவபெருமான் 3 ரூபங்களில் காட்சியளிக்கிறார். திருஞான சம்பந்தர் ஞானம் பெற்ற ஸ்தலம், காசிக்கு இணையாக அஷ்டபைரவர்கள் அருள் பாலிக்கும் ஒரே ஸ்தலம் என பல்வேறு சிறப்புகளை உடைய இக்கோவிலில் ஆடி மாத பௌர்ணமி தினத்தினை முன்னிட்டு பௌர்ணமி கிரிவலம் நடைபெற்றது. முன்னதாக கிழக்கு ராஜகோபுரம் பிரம்மபுரீஸ்வரர் சுவாமி சன்னதியில் வழிபாடு மேற்கொண்ட பக்தர்கள் கீழ வீதி வழியாக தெற்கு வீதி, மேல வீதி, வடக்கு வீதி வழியாக சென்று மீண்டும் கோவிலை வந்தடைந்தனர். கிரிவலத்தின் போது ஆபத்து காத்த விநாயகர், கணநாதர், ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர், சித்தி விநாயகர், கோமலவள்ளி அம்மன் ஆகிய கோவில்களில் கிரிவல பக்தர்கள் சூடமேற்றி வழிபட்டு செல்லும் வழியில் சிவாய நமவோம் என பஞ்சாட்சர மந்திரம் உச்சரித்தவாறே சென்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் செட்டியார் வடக்கு வீதியில் திரௌபதி அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. பழமை வாய்ந்த இந்த ஆலயத்தில் மாதந்தோறும் பௌர்ணமி தினத்தன்று சிறப்பு யாகம் நடைபெறுவது வழக்கம். அதன்படி ஆடி மாத பௌர்ணமியை முன்னிட்டு லட்சுமி நரசிம்ம மகா சுதர்சன யாகம் நடைபெற்றது. முன்னதாக ஆலயத்தில் கணபதி ஹோமம், சுதர்சன ஹோமம், துர்க்கை லட்சுமி சரஸ்வதி மூலமந்திர ஹோமம் ஆகியவை நடைபெற்றது. தொடர்ந்து ஓம் காளீஸ்வரர் ஆலயத்திலிருந்து சீர்வரிசை பொருட்கள் எடுத்து வரப்பட்டு பின்னர் பூர்ணாகதிக்கு பிறகு கடம் புறப்பாடு செய்யப்பட்டு பின்னர் திரௌபதி அம்மனுக்கு தீபாராதனை காட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வரலட்சுமி விரத பூஜை ஊஞ்சல் உற்சவமானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. பின்னர் தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து திரளான பக்தர்கள் ஆர்வத்துடன் வந்து திரௌபதி அம்மனை வழிபட்டு சென்றனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை கோவில் நிர்வாக கமிட்டி சார்பாக சிறப்பாக செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் மகா மாரியம்மன் ஆலயத்தில் இந்த ஆண்டு பிரம்மோற்சவ விழா கடந்த 6ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி 10 நாட்கள் உற்சவம் நடைபெறும். தினந்தோறும் இரவு அம்மன் வீதி உலா காட்சி நடைபெற்று வருகிறது. 4ஆம் நாளான இன்று 1008 சங்காபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக ஆலயத்தில் சிறப்பு யாகம், ஹோமங்கள் வளர்க்கப்பட்டு பின்னர் புனித நீர் அடங்கிய கடம் புறப்பாடு செய்யப்பட்டு ஆலயத்தை சுற்றி வலம் வந்து பின்னர் அம்மனுக்கு புனித நீரை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 1008 சங்குகளால் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. இரவு அம்மன் பூதகி வாகனத்தில் வீதி உலா காட்சி நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. மதுரை மேலூர் அருகே உள்ள அழகர் கோவில் அருள்மிகு கள்ளழகர் திருக்கோவிலில் ஆடி பெருந்திருவிழா நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் விழாவின் சிகர நிகழ்வான திருத்தேரோட்டம் லட்சக்கணக்கான பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என்ற கோஷங்கள் முழங்க வடம் பிடித்தெடுத்து திருத்தேரோட்டம் நடைபெற்று வருகிறது. அருள்மிகு சுந்தரராஜ பெருமாள் ஸ்ரீதேவி பூமாதேவியுடன் திருத்தேரில் அமர்ந்து கிழக்கு ரத வீதி, தெற்கு ரத வீதி, மேற்கு ரத வீதி, வடக்கு ரத வீதி ஆகிய 4 ரத வீதிகளிலும் உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். தேரோட்டத்தை காண்பதற்காக மதுரை, தேனி, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு தென் மாவட்டங்களிலிருந்தும் கள்ளந்திரி, மாங்குளம், வல்லாளப்பட்டி, அரிட்டாப்பட்டி, கிடாரிப்பட்டி, உறங்கான்பட்டி, சுந்தர்ராஜபுரம் உள்ளிட்ட பல்வேறு சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் அழகர் கோவிலில் குவிந்துள்ளனர். சிவகங்கை நகரத்தார்கள், வெள்ளலூர் நாட்டார்கள் பாரம்பரிய முறைப்படி மாட்டு வண்டியில் பயணம் செய்து 2 நாட்களுக்கு முன்பே அழகர் கோவில் வந்து சேர்ந்தனர். பக்தர்களின் பாதுகாப்பிற்காக 1000க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். கண்காணிப்பு கோபுரங்கள், சிசிடிவி கேமராக்கள் அமைக்கப்பட்டு கண்காணிப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. பக்தர்களின் போக்குவரத்து வசதிக்காக மேலூர், மதுரை பெரியார் பேருந்து நிலையம், மாட்டுத்தாவணி, ஆரப்பாளையம், நத்தம், வாடிப்பட்டி, அலங்காநல்லூர் ஆகிய பகுதிகளில் இருந்து சிறப்பு பேருந்துகள் தற்காலிக மாற்று வழித்தடங்கள் அமைக்கப்பட்டு இயக்கப்பட்டு வருகிறது. பக்தர்களின் வசதிக்காக தற்காலிக கழிப்பிடங்கள், குடிநீர் தொட்டிகள், நிழற்குடைகள் அமைக்கப்பட்டு அதற்கான ஏற்பாடுகள் கோவில் நிர்வாகம் சார்பாக செய்யப்பட்டுள்ளது. நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் காவிரி சாலையில் உள்ள வேலூர் மகா மாரியம்மனுக்கு ஆடி மாத 4ஆம் வெள்ளிக்கிழமையினை முன்னிட்டு 10,008 திருவிளக்கு ஏற்றி வழிபடும் நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றது. விழாவின் நிகழ்வாக ஆலயம் முழுவதும் ஆண்கள் மற்றும் பெண்கள் இருவரும் 10,008 திருவிளக்கினை ஏற்றி அம்மனை வழிபட்டனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். உற்சவர் அம்மனுக்கு முன்பு ஓம் சக்தி என்ற வடிவிலும், மூலவர் மாரியம்மனுக்கு முன்பு ஓம் வடிவிலும் திருவிளக்குகள் அமைக்கப்பட்டு தீபமேற்றி வழிபட்டனர். அப்போது மூலவர் சந்தனக்காப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பின்னர் மகாதீபம் காண்பிக்கப்பட்டது.
விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அருட்பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ஒன்றியம் ராஜபாளையம் மாருதி நகரில் பிரசித்தி பெற்ற ராஜநாகலட்சுமி அம்மன் சங்கபால நாகராஜர் கோவில் உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் ஆடி வெள்ளிக்கிழமை வளைகாப்பு திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. அதன்படி ஆடி 4ஆம் வெள்ளியான நேற்று 25ஆம் ஆண்டாக ராஜநாகலட்சுமி அம்மனுக்கு வளைகாப்பு கோலாகலமாக நடந்தது. முன்னதாக காலை 10 மணிக்கு சங்கபால நாகருக்கு சிறப்பு அபிஷேகம், பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நிகழ்வு மிக விமர்சையாக நடைபெற்றது. பின்னர் வளைகாப்பு மதியம் 12 மணிக்கு மகா தீபாராதனை நடந்தது. தொடர்ந்து 100க்கும் மேற்பட்ட கர்ப்பிணி பெண்களுக்கு வளைகாப்பு செய்யப்பட்டது. இதையடுத்து மஞ்சள், குங்குமம், தாலி கயிறு வழங்கப்பட்டு 5 வகையான உணவு பரிமாறப்பட்டது. ஏற்பாடுகளை கோவில் தலைவர் சுப்பிரமணியன் தலைமையில் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் செய்திருந்தனர். பாபநாசம் அருகே மதகரம் புதுத்தெரு கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ மகா காமாட்சியம்மன் கோவில் பால்குட திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக பொய்கை ஆற்றங்கரையிலிருந்து திரளான பக்தர்கள் பால்குடம், காவடி, அலகு காவடி, கத்தி காவடி எடுத்து முக்கிய வீதிகள் வழியாக மேளதாளத்துடன் வீதி உலா வந்து மதகரம் புதுத்தெரு கிராமத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ மகா காமாட்சி அம்மன் கோவிலை வந்தடைந்தனர். அதனைத் தொடர்ந்து காமாட்சி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பிரசாதம் வழங்கப்பட்டது. பால்குட திருவிழாவில் திரளான பக்தர்கள் பால்குடம், காவடி எடுத்து அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபட்டனர். விழாவில் மதகரம் புதுத்தெரு கிராம நாட்டாமைகள், கிராமவாசிகள், திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை தரிசித்து வழிபட்டனர்.